ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சொல்லுங்க.
ஓகே, இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறீங்கன்னா, என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, வெஜ் ரோல் எப்படி பண்ண போறாங்கன்றதை பார்க்க போகிறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வந்து வெஜ் ரோல் தான் செய்ய போகிறோம். இன்னைக்கு வந்து மார்ச் 13 வெனஸ்டே. சாயந்திரம் செய்யலாம் தான் நினச்சோம். கௌசியப்பா வந்த பொறுக்கம் தான் எந்த ஸ்நாக்ஸுமே மோஸ்ட்லி செய்வோம். ஒரு சில டைமில் வந்து பசங்களுக்கு வரையும் செஞ்சு கொடுத்துட்டு அப்புறம் பண்ணுவோம். இது வந்து கொஞ்சம் சூடாக சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணோம். என்ன பூரி மசாலா தனியாக சாப்பிட்றது நம்ம வந்து ஒன்றா வச்சு நம்ம வந்து ரோல் செய்ய போகிறோம். அதில் வந்து கௌசியப்பா வந்த பொறுக்கமே செய்யலாம் அப்படின்னு வந்து நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். வெனஸ்டே நைட் வந்து வெஜ் ரோல் செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இதுக்கு தேவையானது வந்து மைதா எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு வந்து வீட் ஃப்ளோர் வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. மைதாவில் செஞ்சால் வந்து பர்ஃபெக்டாக வரும்ன்றதுனால நான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு இது வேணாம்னா கோதுமை மாவு எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு வச்சுருக்கிறேன். வெங்காயம் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். கேரட் வந்து துருவி வச்சுருக்குது. பச்சை மிளகா, கொத்தமல்லி, சிக்கன் மசாலாவோ மட்டன் மசாலாவோ கரம் மசாலாவோ ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கங்க. என்கிட்ட வந்து மட்டன் மசாலா இருந்தது, எடுத்துக்கிட்டேன். இது இல்லாமல் வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்க போகிறோம். சில்லி தூள், தனியா தூள், அதுக்கப்புறம் வந்து உப்பு, இதெல்லாம் வந்து நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே நுழைஞ்சிடலாம். இதை வந்து தோல் எடுத்துக்கிறேன் நான். தோல் உரிச்சிட்டு பண்ணலாம். வேக வச்ச உருளைக்கிழங்கு வந்து நல்லா வந்து மேஷ் பண்ணிக்கலாம். இதை வந்து கௌசிப்பா செஞ்சு கொடுப்பாரு எனக்கு. இதில் ஒன்று இருக்குதுங்க, இதையும் சேர்த்து பண்ணிடுங்க.
ஓகே.
இந்த கிழங்கு மட்டும் நல்லா மேஷ் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு இடையில வந்து நம்ம இப்போ மைதா பிசைஞ்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து நான் மைதா எடுத்துக்கிறேன். இப்போ நான் 1.5 கப்பு மைதா எடுத்துருக்கிறேன். இதில் உப்பு, மேல் மாவில் நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரியே தான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவும் சேர்க்க வேணாம். கொஞ்சமாக நெய்யும் இல்லை ஆயிலாவது சேர்த்துக்குங்க. உப்பு, அவ்வளோதான். இதை வந்து நம்ம முதல்ல சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி போட்டு பிசைஞ்சிக்கலாம். வந்து சப்பாத்தி மாவு பதம் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து பிசைஞ்சிக்கலாம். சட்டுன்னு எப்போவுமே வந்து சப்பாத்தி மாவாகட்டும் பூரிக்கு எது பிசைஞ்சாலும் உடனே நிறைய தண்ணி ஊற்றி பிசையாதீங்க. அப்போ வந்து நமக்கு சாஃப்டாக கிடைக்காது சப்பாத்தி. இல்லை பூரியை வந்து பஃப்னு வராது. கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சு கொடுத்தோம்னா எதுவுமே வந்து கரெக்டான பதமாக வரும் நமக்கு.
பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்தாரு. மிஷினில் நசுக்குன மாதிரி. என்ன நினச்சி நசுக்குனீங்களோ? சரி பாப்பாரு, உண்மையாவா?
ஸ்பூனில் தான் நசுக்கணும்.
செம்மையா இருக்குது. இப்போ நம்ம வேலையை ஆரம்பிச்சிடலாமா? 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இருக்கிறேன். கடுகு போட்டுக்கலாம். வந்து கடுகு பொரியுது, வெங்காயம் போட்டுக்கலாம். இதோடவே வந்து கேரட்டும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக போட வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மாதிரி இருக்கும். சும்மா லைட்டாக அந்த ஃப்ளேவருக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவு மட்டும் போட்டு இருக்கிறேன் நான். காய்க்கு தேவையான அளவு மட்டும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கிழங்குல ஏற்கனவே உப்பு போட்டு தான் வேக வச்சேன், அதால் லைட்டாக போட்டுக்கிறேன். அப்புறம் டேஸ்ட்டு பார்த்துட்டு வேணா கூட இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இது வந்து ரொம்ப நேரம் வேகணும் அப்படின்றது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். திரும்பவும் வந்து நம்ம வந்து டீப் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். அதில் வந்து ஓரளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ இதில் வேக வச்சு மசித்த உருளைக்கிழங்கும் வந்து சேர்த்துக்கலாம். ஏற்கனவே க்ரீன் சில்லி போட்டிருக்குறோம். கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சம் தனியாத்தூள். இப்போ இதை நல்லா வந்து கலந்துக்கலாம். இதிலே வந்து கொத்தமல்லி போட்டுடுறேன். இதில் வந்து கொஞ்சம் மட்டன் மசாலா சேர்த்துக்கிறேன். நீங்கள் கரம் மசாலா இல்லை சிக்கன் மசாலா எதனாலும் சேர்த்துக்கலாம். உள்ளே வைக்கிற மசாலா ரெடி ஆயிடுச்சு. அடுத்த ப்ராசஸ் பண்ணலாம். நம்ம மாவும் ரெடி, இதுக்கு மசாலாவும் ரெடி. நம்ம சப்பாத்திக்கு எடுக்கிற மாதிரி மாவு எடுத்து உருட்டிக்கலாம். இதை நல்லா எந்த அளவுக்கு நைஸாக திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு வந்து திரட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்லா நைஸாக தேய்ச்சிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தேய்ச்சிக்குங்க. இதில் வந்து நம்ம எம்ஏ இதில் வந்து சீஸ் வேணும்னா மேலே துருவி போட்டுக்குங்க. வீட்டில் வந்து காலி ஆயிடுச்சு. சீஸ் போடலான்னு தான் பார்த்தேன், ஆனால் வந்து காலி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்து எடுத்துட்டு சைடு போர்ஷன் முதல்ல நம்ம மடிச்சுக்கிறோம். இந்த சைடு போர்ஷனும் மடிச்சுக்கிறோம். இது மேலே படுற மாதிரி மடிச்சுக்கோங்க. கொஞ்சம் பொறுமையாக பண்ணிக்கங்க. ஏன்னா வந்து உள்ளே இருக்கிற பூரணம் வந்து நமக்கு வெஜிடபிள் வந்து ஈரப்பதமாக இருக்கும். அதில் பொறுமையாக பண்ணிக்கங்க, கிழிஞ்சிரும். பொறுமையாக பண்ணிக்கங்க. இந்த போர்ஷன் வந்து நம்ம ஈரம் பண்ணிக்கலாம். அது மைதான்றதுனால வந்து அழகாக ஒட்டிக்கும். வேறு ஏதாவதுனா நம்ம மைதா கரைச்சி ஒட்டிக்கலாம். இது தண்ணியே போதுமானதாக இருக்கும். அப்படியே எடுத்து அழகாக அப்படி ஒட்டிடுங்க. இப்போ வந்து நமக்கு ரோல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னொன்று செஞ்சு காட்டுறேன் நான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ஈஸியான வேலை தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் நம்ம ஒரே மாதிரி ஏதாவது செய்கிறதுக்கு. தண்ணி வந்து இந்த லாஸ்ட் கார்னரில் அப்படியே வச்சுக்கோங்க. அதை எடுத்து அப்படியே வந்து இறுக்கி மூடிட வேண்டியதுதான். இது வந்து நல்லா சீல் ஆயிரும். எண்ணெயில் பிரியாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து தண்ணி போடுறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், செஞ்சாச்சு. இதை வந்து நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த ஒரு சமையலுக்கு மட்டும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கிழங்கு வேக வச்சது, இது உள்ள மசாலா செஞ்சது, எவ்வளோ நாஸ்தி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இவ்வளோ வேலையை முடிச்சுட்டு வீடியோ எடுத்துட்டு அக்கடனா நம்ம உட்கார முடியாது. ஏன்னா வந்து நம்ம இப்போ க்ளீன் பண்ணாதான் காலையில் வந்து நம்ம சமைக்கிறதுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அதெல்லாம் என்ன ஆனாலும் முடிச்சுட்டு போயிடணும் அப்படின்னு நினைப்பேன். ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு தான் போவேன். பொறுமையாக திருப்பிக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நம்ம கொஞ்சம் ஆடாக நம்ம திருப்பினாலும் வந்து உடைச்சிட்டிங்கன்னா மசாலா எல்லாம் வந்து எண்ணெயில் போயிடும். கொஞ்சம் உள்ள பின்னாடி நமக்கு நல்லா வெந்துருச்சு அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் திருப்புங்க.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு டிஷ் ஒன்று ஞாபகம் இருக்குது. என்ன பரோட்டா?
எனக்கு பார்க்கும்போது என்ன தெரியுமா தோணுது?
ம்
நம்ம பிளாக் தண்டர் ஃபஸ்ட்டு போனப்போ வந்து ஃபிங்கர் சிப்ஸ் சாப்பிட்ட ஞாபகம் இருக்குதாடா?
ம்
அது தோணுது எனக்கு.
எனக்கு என்ன தோணுது தெரியுமா? ஆலு பரோட்டா ஞாபகம் வருது.
நானும் ஆலு பரோட்டா ஆலு பரோட்டான்னுட்டு இருக்கிறேன்.
ஏன்னா இந்த ஆலு பரோட்டா வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து எங்கே கேள்விப்பட்டேன்னா பிலாய் ஸ்டீல் பிளான்ட்.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடின்னு கேட்டுங்க, இப்போதான் கேள்விப்பட்டாரோன்னு நினச்சிக்காதீங்க.
கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷம் இருக்கும்.
அதை சொல்லுங்க முதல்ல.
மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், இப்போ வந்து சத்தீஸ்கர். அங்கே வந்து பிலாய் ஸ்டீல் பிளான்ட் அப்படின்னு ஒரு ஸ்டீல் பிளான்ட் இருக்குது. அங்கே வந்து அடிக்கடி போவோம் நாங்கள் சேலத்தில் இருந்தப்போ.
இதை திருப்புறத்துக்குள்ள என்னது கோணி மூட்டை மாதிரி இருக்குது.
ம்
திருப்புறத்துக்குள்ள அழுக்கு போடு.
ஸோ பிலாய் ஸ்டீல் பிளான்ட்டில் நாங்கள் அடிக்கடி போவோம். அஃபிஷியலாக நான் தான் ஒரே கூட வந்திருக்காங்க.
நாங்கன்னு சொல்லாதீங்க, நீங்க. நானும் ஒரு முறை போயிருக்கிறேன்.
ஸ்டீல் பிளான்ட்டை உள்ளே சுற்றி காட்டிட்டு வந்துடுறேன் நான் ஒரு டைம் கூட்டு போய். அப்போ ஒரு ஒரு 25 days I think ஒரு மாதம் இருந்திருப்போம்னு நினைக்கிறேன்ல. 20 டேஸ்க்கு மேலே இருந்தோம். 20 டேஸ் நானும் இவங்க கூப்பிட்டு போயிட்டு இருந்தேன்.
கௌசி சின்ன பிள்ளையா இருந்தா அம்மா கிட்ட விட்டுட்டு கூப்பிட்டு போனாரு.
கௌசி வந்து எல்கேஜி படிச்சுட்டு இருந்தா. அப்போ வந்து ஃபுல்லாக அந்த ஏரியா ஃபுல்லாக நிறையெல்லாம் சுற்றலை, அவ்வளோ டைம் கிடைக்கல. பட்
காலையில வேலைக்கு போயிட்டு நைட்டு வந்தா எங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்கன்னா நம்ம என்ன டூரா போகணும் சும்மா அந்த
சாட்டர்டே சண்டே ஒரு நாள் மட்டும் நடுவில் சண்டே மட்டும் கொஞ்சம் அப்படியே அவுட்டிங் அப்படி போவோம். அப்போ அங்கே இருக்கிற ஹோட்டல்ஸ்லாம் போகும்போது
அங்க ஹெல்ப் பண்ணவங்க அவங்க பேர் சொல்லுங்க. முக்கியமா நமக்கு தஞ்சம் கொடுத்தவர் பேர் சொல்லுங்க.
ம் சிவகுமார் சோளிங்கர் சிவகுமார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் வந்து அங்கே அவர் வந்து ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார் அங்கே. அவரும் வந்து ஸ்டீல் பிளான்ட்டில் தான் என்ன மாதிரி தான், நான் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு தான், அவர் வேறு ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ அவர் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாலக்காடில் இருக்கு, கேரளா.
இப்போ எங்க இருக்கிறாருங்க? எங்களெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கிறீங்களா? வச்சிருந்தா ஒரு கமெண்ட் போடுங்க பார்க்கலாம்.
ம் ஸோ அவருடைய வீட்டில் தான் வந்து
மறக்க மாட்டாருங்க. பயங்கர ரொம்ப ரொம்ப நல்ல டைப்பு.
நல்ல டைப்பு.
அவங்க ஒய்ஃபும் வந்து ரொம்ப நல்ல டைப்பு. அவங்களாம் பார்க்கலாமான்னே இருக்குது.
அவங்க சேலத்தில் அவங்க
இருங்க இருங்க, வீடியோ இதை நீங்கள் பேச போய் இதை மறந்துட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து வெந்துருச்சு, எடுத்தாச்சு.
சூப்பராக இருக்கு ரோலு.
இன்னும் கொஞ்சம் சின்னதாக வேணும்னாலும் போட்டுக்கலாம்.
சூப்பர், செம்மையாக வந்துருக்குது நினைக்கிறேன். இந்த மாதிரி ஏதாவது ஐட்டம்ஸ்லாம் வந்து செய்யும்போது எனக்கு அந்த ஆலு பரோட்டா தான் ஞாபகம் வரும்.
அடிக்கடி கேட்குற டிஷ்ஷு அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு கூட வந்து ஆலு பரோட்டா செய்யலாமா அப்படின்னாரு.
செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்கும், சான்ஸ் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நம்ம எங்கள் ஏரியாவில் அந்த ஆலு பரோட்டா நான் வந்து சாப்பிட்டது இல்லை.
ஏங்க அவங்க மெயினாக சப்பாத்தி தின்றவங்க, நம்ம இது டிஷ்ஷு சாம்பார் சாதம் அதெல்லாம் சொல்லி பாருங்க, தோசை சுட சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
ஆமாம்,
அவங்களோட டிஷ்ஷு அவங்க பர்ஃபெக்டாக பண்ணுறாங்க, நம்மளோடது நம்ம பர்ஃபெக்டாக பண்ணுறோம்.
செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த ஹோட்டல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி செம்மையாக ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க. செம்மையாக இருந்தது. ஆனால் இன்னும் கூட அந்த ஞாபகம் எனக்கு அப்படியே இருக்குது.
என்னமோ ஒரே முறை போன மாதிரி நினச்சிக்குவாங்க அவங்க. அவர் அடிக்கடி விட்டுட்டு விட்டுட்டு போயிடுவார் ஃப்ரெண்ட்ஸ்.
நிறைய போயிட்டு.
ஸ்டீல் பிளான்ட்லாம் நார்த் சைட்லாம் அடிக்கடி போயிட்டே இருப்பார், கம்பெனி விஷயமா தான்.
ஸோ அந்த நார்த் இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா, நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரிசா நிறைய முறை போயிருக்கேன்.
என்னமோ ஒரே முறை போனாங்க அப்படின்னு நினச்சிக்க போகிறாங்க. அப்பாவி பொண்ணை விட்டுட்டு விட்டுட்டு போயிடுவார் அப்பயே கல்யாணம் ஆன புதுசுலேயே.
ஒரிசா அதாவது ரவுர்கலா ஸ்டீல் பிளான்ட்னு ஒரு ஸ்டீல் பிளான்ட்டு, அங்கே நிறைய முறை போயிருக்கேன்.
பேச்ச மாத்துறாரு.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொக்காரோ ஸ்டீல் பிளான்ட், அது வந்து பார்த்திங்கன்னா பீகார், இங்கே முன்னாடி பீகார், அது இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜார்க்கண்ட், மத்திய பிரதேஷ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா சத்தீஸ்கர்.
இதுக்கு முன்னாடி எங்க சொன்னீங்க, என்ன ஊர் சொன்னீங்க?
சத்தீஸ்கர் மாதிரி ரொம்ப வருஷம் ஆச்சு, அது வேறு விஷயம். நான் போனப்போ அது மத்திய பிரதேஷ், பீகார் அந்த மாதிரி தான் இருந்தது. அப்புறம் வந்து நிறைய ஸ்டீல் பிளான்ட் போயிருக்கேன், அதெல்லாம் ஓகே. அதை ஸ்பெசிஃபிக்காக போகும்போது நார்த் இந்தியாவில் வந்து அப்புறம் வெஸ்ட் பெங்காலில் நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கேன். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அங்கே வந்து ஃபுட் ஹேபிட்ஸு எல்லாமே ரொம்ப செம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதாவது இந்தியாவில்
Ceramic student friends, ceramic student. இன்னைக்கு கூட அந்த செராமிக் அந்த ஒரு ஞாபகம் அதெல்லாம் தான் ரொம்ப வந்து டீப்பாக ரொம்ப பேசுவார்.
அந்த வந்து அது வந்து என்னுடைய ரொம்ப பிடிச்ச சப்ஜெக்ட் அது ஆக்சுவலாக.
ஆமாம்,
அதை பற்றி பேசுகிறோம், நிறைய பேசலாம்.
என்னதான் வந்து நாங்கள் டாபிக் மாற்றி வேற வழியில் வந்துட்டாலுமே வந்து இன்னமும் வந்து அவங்க பசங்க பேச்சு
நான் வந்து அந்த டச் இருந்துக்கிட்டே இருக்கும், அந்த சப்ஜெக்டில் வந்து டச் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ஒர்க் பண்ணுற ஃபீல்டு வந்து டோட்டலாக வேறு. அதனால் அந்த ஃபீல்டை விட்டு வந்து 20 இயர்ஸ் ஆயிடுச்சு. 20 இல்லை, ஒரு 17 இயர்ஸா? ஆமாம், 17-18 இயர்ஸ் ஆயிடுச்சு நான் அந்த ஃபீல்டு விட்டு வெளியே வந்து. ஸ்டில் எந்த ஒரு என்னுடைய ஹார்ட் ஃபுல் ஆஃப் வந்து
இப்போ கேட்டாலும் வந்து அவர் பெருமையாக சொல்லிக்கிறது நான் செராமிக் ஸ்டூடெண்ட்டுன்னு தான் சொல்லிக்குவார் எங்கே சொன்னாலுமே வந்து.
ஆமாம், அதில் வந்து ரொம்ப பெருமை எனக்கு.
அந்த மாதிரி ஒரு இது.
நிஜமாவே I am really proud of it. ஏன்னா பீயிங் செராமிக் இன்ஜினியர்ன்றது வந்து ரொம்ப ரொம்ப ப்ரௌடாக தான் ஃபீல் பண்ணுறேன் நான்.
என்ன என்ன ஒரு சின்ன வருத்தம்னா, அதை விட்டுட்டு வெளியே வந்துட்டோம். இப்போ வந்து நான் இப்போ ஃபீல் பண்ணுறேன் ஆஃப்டர் 18 இயர்ஸ்.
ஏன் இல்லைங்க, அங்கேயே இருந்தோம்னா நம்ம இந்த அளவுக்கு வளர்ச்சி கண்டிப்பா இருந்திருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து அங்க சம்பளம் கம்மியா இருந்துச்சு.
அது ஒரு வகையில் ஓகே, அந்த நேரத்தில் வந்து நம்ம ஒரு சூழ்நிலை வந்து தான் ஆகணுன்ற சூழ்நிலை.
இந்த கண்டிப்பா இந்த ஸ்டேஜ்ல கண்டிப்பா இருந்திருப்போமா, ரொம்ப வருஷம் ஆயிருக்கும் இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு.
ஆமாம், அப்கோர்ஸ் அது உண்மைதான். இருந்தாலும் வந்து நம்முடைய ப்ராட் ஆஃப் என்ன சொல்கிறது, அதுதான் வந்து மதர் ப்ரொஃபஷன் அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
எப்பயும் அந்த பக்தி உங்ககிட்ட இருக்குதுல்ல, அது போதும்.
ஆமாம், அது still I am proud of it. கண்டிப்பாக
Okay friends, முடிஞ்சிருச்சு. அவர் கதையை முடிஞ்சிருச்சுன்னு சொல்ல முடியாது, நிறைய இருக்குது.
ரொம்ப ஷார்ட்டாக தான் சொல்லியிருக்கேன் நான்.
ரொம்ப ரொம்ப சின்ன பீஸ் தான் சொல்லியிருக்கிறாரு. ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வாழ்க்கையெல்லாம் வந்து பயங்கரமான ஸ்டோரிகள்லாம் நிறைய இருக்குது. 10 நாள் பேசினாலும் பேசலாம், அவ்வளோலாம் நான் இருந்திருக்குது, நடந்திருக்குது. அதெல்லாம் வந்து நீங்கள் வீடியோ தொடர்ந்து பாருங்கள். அப்பப்போ ஒரு கிளிப்பை எடுத்து விட்றோம்.
அப்பப்போ ஒரு கிளிப்பு கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இன்ட்ரெஸ்டிங்காக இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும்.
உடனே மொத்தமே சொல்லிட்டாலும் ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும். அப்பப்போ ஒரு பிட்டு தள்ளி விட்றோம் விடுங்க. ஓகே, இதை வந்து பசங்கிட்ட கொடுத்துடலாம்.
சரி, சாப்பிடு.
அடா சாய்ப்பியா, இந்த அடா ஜானு,
செம்ம சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா கிறிஸ்பியாக மேலே வந்து பயங்கர கிறிஸ்பியாக இருக்குது. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சாஃப்டாக செம்மையாக குக் ஆகிருக்கு.
இன்னும் அரைச்சுன்னா இன்னும் கிறிஸ்பியாக வரும்னு நினைக்கிறேன். லேயர் லேயராக அப்படியே உருட்டும் வந்து ஒவ்வொரு லேயராக தெரியும். செம்ம.
ஒன்று சாப்பிட்டாவே வயிறு ஃபுல்லாயிரும் போல் இருக்கு.
ஆமாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து செம்மையாக வந்திருக்குது. நல்லா வந்து மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, உள்ள மசாலா செம்ம அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ வீடியோஸ்லாம் வந்து பாருங்கள். இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ எங்களோட லைஃப் ஹிஸ்ட்ரி நடந்த விஷயம், சின்ன சின்ன ஒரு மொமெண்ட்ஸ் அதெல்லாம் வந்து
நான் ஏதோ தமாசுக்கு சொன்னா நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
அப்பப்போ.
25 வருஷம் வாழ்க்கை, நான் அடிக்கடி சொல்கிறது அதான். 25 வருஷம் வாழ்க்கை, அதில் வந்து நிறைய நடந்திருக்குது.
ஸோ நிறைய இன்சிடென்ட்ஸு, நிறைய விஷயங்கள் நிறைய இருக்குது.
வேணான்றதும் சந்தோஷமான இன்சிடெண்ட்டும் இருக்குது, துக்கமானதும் இருக்குது, ரொம்ப ரொம்ப துக்கமானதும் இருக்குது. அந்த மாதிரி வந்து நிறைய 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 நடந்திருக்குது. எல்லார் வாழ்க்கையிலையும் அப்படிதான்.
ஸோ அதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள்.
காலம் வந்து 25 வருஷன்றது வந்து கொஞ்சமானது இல்லை. அதில் வந்து எல்லார் வாழ்க்கையிலும் அப்படிதான். இப்படி ஒரு பக்கம் அப்படி ஒரு பக்கம் போயிட்டே தான் இருக்கும். எங்கள் வாழ்க்கையிலையும் பயங்கரமான சம்பவங்கள்லாம் கூட நடந்திருக்குது. அதெல்லாம் வந்து சின்ன சின்னதாக ரொம்ப என்னை பொறுத்த வரையும் யார்கிட்ட சொன்னாலும் வந்து எங்களோட சந்தோஷமான மூமெண்ட்டு மட்டும்தான் ஷேர் பண்ணுவேன். பார்க்கலாம், அந்த நேரத்துக்கு என்ன நமக்கு ஞாபகம் வருதோ அதை சொல்கிறோம். ஓகே,
ஸோ எது எதெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறோம். ஸோ அதில் ஒரு சின்ன ஒரு சந்தோஷம், அவ்வளோதான்.
சந்தோஷம்.
கண்டிப்பாக கீப் வாட்சிங் நம்ம வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக பார்த்துட்டே இருங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ that நாங்கள் என்ன கம்பெனி
ஏன்னா வந்து நாங்கள் எங்களோட இசிட்டீரியை எங்கே சொல்கிறோம்னு தெரியாது, அதால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
எப்பப்பெல்லாம் உங்களுக்கு தோணும் ஷேர் பண்ணணும்னு தோணுதோ கண்டிப்பாக ஷேர் பண்ணிகிட்டே இருப்போம் இனிமேல். ஸோ ஜாலியாக இருக்கும். ஒரு சில ஜாலியான மூமெண்ட்ஸ்லாம் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறோம். கண்டினியூஸாக வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருங்க. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும், எங்களுக்கும் வந்து ஒரு நாங்களும் வந்து ஒரு என்ன சொல்கிறது,
உங்களோட சேர்ந்து நாங்களும் என்ஜாய் பண்ணுறோம்.
நாங்கள் ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுறோம், அவ்வளோதான். எங்களுடைய மூமெண்ட்டை வந்து
ஏன்னா வந்து பின்னாடி வாழ்க்கை நம்ம எப்பவுமே வந்து திரும்பி பார்க்கும்போது அது வந்து ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப நமக்கு சேடாக நடந்ததெல்லாம் இருக்கும்.
சந்தோஷமாக தான் இருக்கும் கண்டிப்பாக. நம்ம அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க மாட்டோம்.
ஆனாலும் வந்து அதை விட்டுடணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பின்னாடி பார்க்கறது வந்து சந்தோஷமானது மட்டும் பார்த்தோம்னா வந்து நமக்கு நிம்மதியாக வாழலாம்.
நல்லாயிருக்கும், ஜாய்ஃபுல்லாக இருக்கும். நம்ம லைஃப் லாங் வந்து
அதில் வந்து திரும்பி பார்க்கும்போது நம்ம சந்தோஷத்தை மட்டும் பார்க்கலாம். முடிஞ்ச வரையும் வந்து உங்ககிட்ட ஜாலியாக, ஏன்னா வந்து எங்களோட துக்கம் சொல்லி உங்களுக்கும் வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது.
கரெக்ட்.
நம்மளோட ஜாலி மூமெண்ட் எல்லாம் வந்து ஷேர் பண்ணி உங்களுக்கு நாங்கள் இப்படிலாம் இருந்தோம் அப்படின்னு சொல்கிறது வந்து சொல்லலாம், தப்பில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா அது இல்லாமல் வந்து லைக் பண்ண சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக லைக் பண்ணியிருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஃப்ரெண்டாக தான் ஏற்றுக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். சொன்னதுக்கு அடப்பா இவ சொன்னாலேன்றதுக்காக நீங்கள் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஸோ அதே மாதிரி கீப் கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ எங்களால் முடிஞ்ச உங்களை வந்து என்டர்டெயின் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ நாங்கள் ட்ரை பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு வந்து இனிமேல் வந்து கொஞ்சம் நல்ல நல்ல கண்டென்ட்ஸ்லாம் கொடுக்கலான்னு வந்து கொஞ்சம் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாம் கீப் சப்போர்ட்.
கொஞ்சம் வந்து சூழ்நிலை சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ், வெளியே கண்டென்ட்லாம் கூட எடுக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து எக்ஸாம் டைம் உங்களுக்கும் தெரியும், அதெல்லாம் வந்து டைட்டாக இருக்குது. வெளியெல்லாம் போனோம்னா குழந்தைங்க படிக்கிறதுலாம் கஷ்டமாக இருக்கும். ரொம்ப பெரிய பசங்களாக இருந்தால் விட்டுட்டு போயிடலாம். இவங்கெல்லாம் தனியாக இது வரையும் நான் விட்டுட்டு எங்கேயும் போனதில்லை. அதெல்லாம் வந்து பார்க்குறதா இருக்குது. எக்ஸாம் முடிஞ்சிருச்சுன்னா அப்புறமா வந்து நம்ம செம்ம ஜாலி கண்டென்ட்லாம் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பேசிகிட்டே இருந்தால் பேசிகிட்டே இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.
அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.